தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து பொடித்து உலர வைத்து பாலில் கலந்து பாயசம் மாதிரி செய்து சாப்பிடலாம். விந்தணுக்களினுடைய எண்ணிக்கையோட அந்த தரத்தையும் உயர்த்தக்கூடிய தன்மை இதற்கு இருக்கு. இன்றைய மூலிகை மருந்து தொகுப்புல நம்ம பார்க்க போற மூலிகை தண்ணீர் விட்டான். ஊசி போல அழகிய இலைகள், அதை ஏந்தி கொண்டு வளர்கின்ற ஒரு கொடியினம். அதற்கு மேல அந்த பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு தான் தண்ணீர் விட்டான் கிழங்கினுடைய சிறப்பு. இது உணவா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, தண்ணீர் விட்டான் கிழங்கினுடைய சாறு ஐம்பது மில்லி லிட்டர், வெண்ணெய் ஐம்பது மில்லி லிட்டர், பால் அரை லிட்டர் சேர்த்து அதை நெய் மாதிரி உருக்கி அது கூட தேன், பனங்கற்கண்டு, திப்பிலாம் சேர்த்து ஒரு லேகிய மாதிரி பண்ணி அதை சாப்பிட்டோம்னா உடலுக்கு உடனடியாக பலம் உண்டாகிறத நம்ம பார்க்க முடியும். ஏதாவது ஒரு நோய் காரணமாக சோர்ந்து இருக்கக்கூடிய உடலை மீட்டெடுப்பதற்கு இந்த தண்ணீர் விட்டான்ல செய்யக்கூடிய மருந்து அற்புதமான பலனை கொடுக்கும். கூடவே விந்தணுக்களை பெருக்கக்கூடிய தன்மை இதற்கு இருக்கு. மேக நோய்களை போக்கக்கூடிய தன்மையும் இதற்கு இருக்கு. தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து பொடித்து உலர வைத்து பாலில் கலந்து பாயசம் மாதிரி செய்து சாப்பிடலாம். சிறுநீர் அடைப்பு, சிறுநீர் எரிச்சல் இந்த மாதிரியான விஷயத்தையும் தண்ணீர் விட்டான் கிழங்கு நிச்சயமா போக்கும். விந்தணுக்களினுடைய எண்ணிக்கையோட அந்த தரத்தையும் உயர்த்தக்கூடிய தன்மை இதற்கு இருக்கு. நீரிழிவு நோயில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தடுக்கக்கூடிய தன்மை தண்ணீர் விட்டான் கிழங்கு இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னொன்னு ப்ரோபயோட்டிக் பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குடற் பகுதியில நல்ல பாக்டீரியாவின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு சார்ந்த மருந்துகளும் உணவுகளும் நிச்சயமாக உதவும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. கிருமிகள் இரைப்பையை தாக்கும் பொழுது நம்ம இந்த மியூக்கஸ் லேயர்னு சொல்லுவாங்க, இந்த மென் படலத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் உதவுவதாக நம்ம பார்க்க முடியும். இன்னொன்று என்டமீபா ஹிஸ்டோலிட்டிகா அப்படின்ற தொற்றுண்ணி வந்து வளர்ச்சி அடையாமல் தடுக்கக்கூடிய வல்லமையும் இதற்கு இருக்கு. மறதி சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய வன்மையும் தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஆய்வுகள் வந்து நிறையவே சொல்லுது. கூடவே எதிர் ஆக்சிகரணி தன்மையும் தண்ணீர் விட்டான் கிழங்குல அதிகமா இருக்கு. தண்ணீர் விட்டான் கிழங்குல மிக முக்கியமான ஒரு மருந்தா சித்தால என்ன பயன்படுத்துறாங்கன்னா தண்ணீர் விட்டான் லேகியம் அல்லது சதாவரி லேகியம் சொல்லுவாங்க. ஸோ குழந்தை ஈன்ற இந்த தாய்மார்கள் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிப்பதற்கு தண்ணீர் விட்டான் லேகியம் அல்லது தண்ணீர் விட்டான் கிழங்க பாலில் போட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வந்து கிராமங்களில் பார்க்க முடியும். ஸோ இந்த தண்ணீர் விட்டான் லேகியம் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிப்பது மட்டுமின்றி கருப்பையினுடைய செத்தைகளை, அந்த அழுக்குகளை முழுமையாக வெளியேற்றுவதற்கும் பயன்படும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல அதை கொடுக்கலாம். கூடவே அந்த தாய்மார்களுக்கு இனிப்பு சுவையை கொடுக்கறதுனால பால் அதிகமாக சுரக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தாய்ப்பாலினுடைய தரத்தையும் அதிகரிக்கும். இன்னொன்று, இந்த வீடியோ பேசும் பொழுது தண்ணீர் விட்டானுக்கு இன்னொரு பேர் தண்ணீர் மீட்டான் அப்படி சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, தண்ணீர் மீட்டான் அப்படின்னா கர்ப்பிணிகள்ல இந்த நீர் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹைட்ரோ அமினோசிஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நீரை அதிகரிக்கிறதுக்கு இந்த தண்ணீர் மீட்டான் கிழங்க தென் தமிழகத்துல அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, தேங்காய் துருவல், முடக்கருத்தான் சேர்த்து செய்யப்படக்கூடிய ஒரு சூப் மாதிரி செய்வாங்க. ஸோ அது வந்து அந்த ஹைட்ரோ அமினோசிஸ்க்கு ஒரு நல்ல மருந்தா தென் தமிழகத்துல பாரம்பரியமா பயன்படுத்துறாங்க. ஸோ அதையுமே நம்ம நிச்சயமா முயற்சித்து பார்க்கலாம்.
நம்மளுடைய கை விரல்கள் போல நல்ல பருத்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிழங்கு. பல்வேறு பெயர்கள் இதற்கு இருக்கு. தண்ணீர் விட்டான், சதாவரி, சதா மூலம், வரி வரி, இப்படி பல்வேறு பெயர்கள் இருக்கு. வரி வரியாக மேலேறுவதால் வரி வரி அப்படின்ற ஒரு பேர் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நூறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய வேர் அப்படின்ற காரணத்தினால சதா மூலம்னு வந்திருக்கலாம். குளிர்ச்சி தன்மை பொருந்திய மூலிகை காரணமாக நீர் வாலி, தண்ணீர் விட்டான் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இன்னொன்று இதற்கு சிறப்பு பெயரா தண்ணீர் மீட்டான்ட்டு இருக்கு. அதை மருத்துவ குணங்களோட சேர்ந்து என்ன காரணம்னு சொல்றேன். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பிரத்யேகமாக தீர்ப்பதால் ராணிகளின் மூலிகை அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. அஸ்பராகஸ் ரெசிமோசஸ் அப்படின்றது இதனுடைய தாவரவியல் பெயர். லில்லியேசி குடும்பத்தை சேர்ந்தது. அஸ்பரகமின், சதாவரின் இப்படி பல்வேறு நலம் பயக்கக்கூடிய வேதிப்பொருட்களை வைத்திருக்கு. கொடி இனத்தை சார்ந்த ஒரு மூலிகை. அந்த சொன்ன அந்த விரல்கள் போன்ற இருக்கக்கூடிய அந்த கிழங்குல தான் அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் பொருத்தி வைத்திருக்கு. தனக்கான உணவு மட்டும் இல்லாமல் நமக்கான மருத்துவ குணமிக்க உணவையும் அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு நமக்கு கொடுக்கும். மலர்கள் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய நல்ல அழகிய ஒரு தாவரம்னு சொல்லலாம். பார்ப்பதற்கே வித்தியாசமாக இருக்கக்கூடிய தாவரம். காடுகள்ல பொதுவாக நிறைய கிடைக்கும். கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய குறுங்காடுகள்ல கூட இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு வளரதை நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை இந்த தண்ணீர் விட்டான். இதை பயன்படுத்தி நலம் சார்ந்த விஷயங்களை நம்ம உடம்புக்குள்ள இழுத்துக்கலாம். நன்றி.